அன்பான தமிழ் உள்ளங்களே, கடந்த பாடல்ல kamban அயோத்தியோட அழகை பத்தி சொன்னார். தேவர்களோட அமராவதி, குபேரனோட அழகாபுரி, இதையெல்லாம் படைச்ச பிரம்மாவே அயோத்தியை படைக்க பயிற்சி எடுத்தாராம். அந்த தேவலோக சிற்பிகளே வெட்கப்படுவாங்களாம் அயோத்தியை பார்த்தான்னு சொன்னாரு. அப்போ இந்த அயோத்திங்கிறது வெறும் மண்ணுலக நகரமா? வெறும் கட்டிட அழகை பத்தி மட்டுமா கம்பர் பேசுறார்? இல்லவே இல்லை. அந்த நகரத்தோட உண்மையான பெருமையை அடுத்த பாடல்ல இன்னும் ஆழமா கொண்டு போறார் கம்பர். அது வெறும் இடம் இல்லை, அது ஒரு மேலான நிலைன்னு நிறுவுறார். எதனால அப்படி சொல்றார்? வாங்க அந்த பாட்டை பார்ப்போம்.
புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அருமறைப் பொருளே மண்ணிடை யாவர் இராகவன் அன்றி. மாதவம் அறத்தொடும் வளர்த்தார் என் அருங்குணத்தின் அவன் இனிது இருந்து இவ் ஏழ் உலகு ஆளிடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு என உரைத்தல்.
கம்பர் இந்த பாட்டை எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அரு மறைப்பொருளே. அதாவது புண்ணிய காரியங்களை செய்றவங்க போய் சேர்ற இடம் சொர்க்கம். இதுதாங்க மறைப்பொருள். அதாவது வேதங்கள் நமக்கு சொல்ற அரிய உண்மைங்கிறாரு. நாம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நல்லது செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும்னு. அந்த அடிப்படை கருத்தை சொல்றார். அப்போ இந்த பூமியில, இந்த மண்ணுலகத்துல மண்ணிடை யாவர் இராகவன் அன்றி மா தவம் அறத்தொடும் வளர்த்தார். இராகவன் அன்றி, அதாவது நம்ம ராமபிரானை தவிர யாவர் வேறு யாருங்க இருக்காங்க? மா தவம் அறத்தொடும் வளர்த்தார். மிகச் சிறந்த தவத்தையும் அது கூடவே அறத்தையும் தர்மத்தையும் சேர்த்து வளர்த்தவங்க வேற யாருமே இல்லைன்னு ஒரு கேள்வி வடிவத்துல ஆணித்தரமா சொல்றார் கம்பர். யோசிச்சு பாருங்க, யார் அப்படிப்பட்ட தர்ம வாழ்க்கை வாழ்ந்தாங்க ராமனை தவிர யாரும் இல்லைங்கிறது தான் பதில். அப்படிப்பட்ட எண் அருங்குணத்தின் அவன் இனிது இருந்து இவ் ஏழ் உலகு ஆளிடம் என்றால், எண் அருங்குணத்தின் அவன், எண்ணி அடக்க முடியாத அத்தனை உன்னதமான குணங்களுக்கும் சொந்தக்காரன் அந்த ராமன். அவன் இனிது இருந்து இங்கே ரொம்ப ஆனந்தமா விருப்பமா இருந்து இவ் ஏழ் உலகு ஆளிடம் என்றால் இந்த ஏழு உலகங்களையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடம் எது? அது இந்த அயோத்தி மாநகரம் தானே. அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவிடம் உண்டு என உரைத்தல். அதாவது இந்த அயோத்தியை விட வேற ஒரு சிறந்த இன்பம் ஆனந்தம் தங்குகிற இடம் உண்டு என உரைத்தல் ஒண்ணுமோ இருக்குன்னு நாம வாய்விட்டு சொல்ல முடியுமா? சத்தியமா முடியாதுங்கிறதை அழுத்தமா நிறுவுறார் கம்பர். அந்த ஒண்ணுமோங்கிற வார்த்தைக்குள்ள எவ்வளவு அர்த்தம் முடியவே முடியாத காரியம்ங்கிறதை அற்புதமா சொல்றார். புண்ணியம் செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும்னு வேதம் சொல்லுது. ஆனா ராமனே அறத்தின் வடிவமா உன்னதமான குணங்களோட வாழற இடம் எது? அயோத்தி. அப்போ சொர்க்கம்ங்கிறது வெறும் புண்ணியத்துக்கு கிடைக்கிற பரிசு. ஆனா அயோத்திங்கிறது அறமே குடியிருக்கிற இடம். அறம் இருக்கிற இடத்தை விட புண்ணியத்துக்கு கிடைக்கிற பரிசு மேலானதா இருக்க முடியுமா? இருக்கவே முடியாதுன்னு kamban ராமனை உயர்த்தி அயோத்தியை உயர்த்தி பேசுறாரு. இது வெறும் நகரத்தை பத்தின பாட்டு இல்லைங்க. எங்க அறம் இருக்கோ, எங்க தெய்வம் இருக்கோ, அதாங்க உண்மையான சொர்க்கம், உண்மையான இன்பம்ங்கிற ஆழ்ந்த கருத்தை இந்த சின்ன பாட்டுல நமக்கு புரிய வைக்கிறார் கம்பர். ஆக அயோத்தியோட சிறப்பு வெறும் கட்டிடத்துல இல்ல, அங்க குடியிருக்கிற அறத்தின் வடிவமான ராமன் கிட்ட இருக்குன்னு kamban நிறுவுறார். நாமும் நம்ம மனசுல அறத்தையும் அன்பையும் வளர்த்துக்கிட்டா நாம இருக்கிற இடமும் சொர்க்கமாகுங்கிற கம்பனோட கருத்தோட இந்த சிந்தனையை இப்போதைக்கு முடிச்சுப்போம்.